ஹரிஹரி கோவிந்தோ.
நீங்க தூக்கி வைக்கும் கால்களுக்கு
திருச்சலம்பூ சல்லனமா சல்லனமா சல்லனமா.
ஐயா தூக்கி வைக்கும் கால்களுக்கு தும்பப்பூவு சல்லடமா சல்லடமா சல்லடமா. மண்டியிடும் கால்களுக்கு மகிழம் பூ சல்லடமா சல்லடமா சல்லடமா. மண்டியிடும் கால்களுக்கு மகிழம் பூ சல்லடமா சல்லடமா சல்லடமா. ஐயா முன்ன வைக்கும் கால்களுக்கு முள்ளப்பூவு சல்லடமா சல்லடமா சல்லடமா. முன்ன வைக்கும் கால்களுக்கு முள்ளப்பூவு சல்லடமா சல்லடமா சல்லடமா. ஆதிகரணவனே நீலமேக வண்ணா நீலமேக வண்ணா நீலமேக வண்ணா, உன்னை நான் அந்தரத்தில் அமர் அழைத்து வர அழைத்து வர அழைத்தே ஐயா ஊதினார் சீர்கொழலே.
கருப்பா
இந்த உலகளந்த மாயவனே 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 மாயவனே, எப்பாயே கூனி கிளம்ப வாடா, எப்பாயே கூனி கிளம்ப வாடா, என் கோட்டகரப்பா வாடா. எங்க மக்கள் எல்லாம் காத்திருக்கு காத்திருக்கு காத்திருக்கு. சாம்ப மணக்குதையா, ஓ சாம்ப மணக்குதையா, ஓ சன்னதியே விட்டு வாயா. அங்கே கிட்டி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது.
கேக்கிடி முழங்குது கருப்பு சாமி தங்க கலசம்
அட இங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது.
கேக்கிடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம்.
ஐயா மலையா மலையழகே மாமதுர கல்லழகே,
மலையழக மமதுர கல்லழக
ஐயா மலையா மலையழகே மாமதுர கல்லழகே,
மலையா மலையழகே மாமதுர கள்ளழகே
மண்டியிட்டு அழைக்கிறேன்னு வந்து இங்க நல்ல நேரம்.
வீட்டு அழைக்கிறேன் வந்து நேரம்.
ஐயா வந்தாரா எங்க கருப்பு, வர தந்தாரா எங்க கருப்பு.
ஐயா வந்தாரா எங்க கருப்பு, வர தந்தாரா தங்க கருப்பு.
அருவா மேல மினுக்க கருப்பனோட ஆவேச அருள் பொங்கு.
அருகாமையில் விழுந்த கருப்பனுக்கு ஆவேசம் அலங்கலக்க.
திருக்க மீசப்பாரு கருப்ப திருநீரு பூசப்பாரு.
திருக்கே மீசப்பாரு கருப்பை திருநீரு பூசப்பாரு.
ஐயா கருப்பனோட கத்திப்பாரு கருங்கடா குட்டிச்சோறு பாரு கருங்கடா குட்டி. ஐயா சுதியேத்த பட்டச்சாறு சுருட்டு பீடி கட்ட பாரு
சுதியேத்த பட்டச்சாறு சுதியேத்த கருப்பு சாறு.
கட்டே செருப்பு மாட்டி கருப்பனோட காலுக்கு சலங்க கட்டி.
ஐயா கட்ட செருப்பு மாத்தி கருப்பனோட காலுக்கு சங்க பூட்டி.
காலமாத்தி ஆடி வாரா, காலமாத்தி ஆடி வாரா எங்க பூலாமல கருப்பசாமி.
காலமாத்தி ஆடி வரா எங்க புலாமல கருப்பசாமி.
ஐயா நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்.
ஊரு செழிக்க வேணும், முத்து மழை பெய்ய வேணும்.
ஊரு செழிக்க வேணும், உள்ள மழை பெய்ய வேணும்.
ஐயா பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும்.
பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும்.
ஏ ராகவேந்திர இல்லத்திலே நலமோட இருக்க வேண்டும்.
நம்ம ராகவேந்திர இல்லத்திலே நலமோடு வாழ வேணும்.
ஐயா அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது. கருப்பசாமி தங்க
தங்க கலசமின்னுது கருப்பசாமி தங்க கலசமின்னுது கருப்பசாமி தங்க நல்ல கலசமின்னுது.
கோவிந்தோ
ஹரி ஹரி கோவிந்தோ.
அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன். அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை
ஊற்றி வைத்தேன்.
உன் மனம் உருகிடவே ஆடி வந்தேன், உன் மனம் உருகிடவே ஆடி வந்தேன். நான் ஏழு மலையேறி ஓடி வந்தேன், ஏழு மலையேறி ஓடி வந்தேன். திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் சீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, வெங்கடேசா, வெங்கடேசா.
காதுகளில் குண்டலமாம் கருத்த முடி சடையழகாம் ஆடி நல்ல மாசத்தில அழகு நிலா பௌர்ணமியா சந்தனமா சாத்துப்படி என் கருப்பே சகலருக்கும் ஏத்தபடி அடைச்ச நல்ல கதவுக்குள்ள என் கருப்பே 18ஆம் படி கருப்பே இங்கு முன்னோடியும் பின்னோடியுமாக இருந்து ஸ்ரீ ராகவேந்திரா கருணை இல்லத்தை காவல் புரிந்து கொண்டிருக்கக்கூடிய பூலாமலை கருப்பண்ண சுவாமி புவனேஸ்வரி அம்மன் துணையோடு குரு ராகவேந்திரனின் அருளோடும் கிருஷ்ணன் செட்டியார் சேவல் ஆச்சி அம்மாள் இவர்களின் ஆசியோடும் ஸ்ரீ ராகவேந்திரர் கருணை இல்லத்தின் தலைவர் உரிமையாளர் அன்பும் அறத்தையும் தனக்கென கொண்ட சகோதரர் செந்தில் ராஜா அவர்களும் துணைவியார் அம்பிகா அவர்களும் அவர்களின் நல் எண்ணங்களோடு தர்மத்தை காக்கும் பொருட்டு இங்கே சிவரக்கோட்டையில் முதியோர்களின் பாதுகாப்பிற்காக மிக அழகிய இயற்கை சூழலுடன் உருவாகி இருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரர் கருணை முதியோர் இல்லம் திறப்பு விழாவிற்கு வருகை தந்திருந்து நல் ஆதரவு தந்த அன்பு உள்ளங்களுக்கும் எங்கள் ஸ்ரீ ராகவேந்திரர் கருணை இல்லத்தின் சார்பாகவும் KR trust சார்பாகவும் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். மற்றும் அன்பு உள்ளங்கள் அத்தனை பேருக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டு பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டுகள் KR trust குடும்பமும் அவர்களது குரு ராகவேந்திரனின் இந்த கருணை இல்லம் மற்றும் அவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய தொழில் அழகர் மலை போல, சிக்கந்தர் மலை போல, பழனி மலை போல, மீனாட்சி கோபுரம் போல, காளையார் கோபுரம் போல என்றும் உயரமாக அவர்கள் குடும்பம் இருக்கணும். அவர்களின் நிழலில் வாழக்கூடிய அத்தனை ஊழியர்கள் மற்றும் கருணை இல்லத்தில் இருக்கக்கூடிய அத்தனை அன்பு உள்ளங்கள், சொந்தங்கள் அத்தனை பேரும் நீடூழி வாழ்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று ஒளி ஒளி மற்றும் லைவ் ஆர்கெஸ்ட்ரா அமைத்துக் கொடுத்திருக்கக்கூடிய ஜெகன் ராம் சிங் அவர்கள் இருவருக்கும் எங்கள் உமையாள் Event சார்பாக, மதுரை உமா மகேஸ்வரி, மதுரை மதிச்சியம் பாண்டி சார்பாகவும் மற்றும் இங்கு Vijay TV, Sun TV, Kalaignar TV புகழ் தனக்கென தனி முத்திரையை ஏற்படுத்தி கொண்டிருக்கும் வெரைட்டி பாலா அசத்த போவது யாரு டீம் அத்தனை பேருக்கும் மற்றும் நமக்காக வந்திருந்து சிறப்பித்த பரதம் மற்றும் முருகன் வேடம் மற்றும் கருப்பசாமி வேடம் அணிந்த சிறுவர் சிறுமியர் மற்றும் நம் இல்ல உறுப்பினர்களில் ஒரு குழந்தை, அது அத்தனை பேருக்கும் எங்கள் கலைக்குழுவின் சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எங்களை அறிமுகம் செய்த சோலை அம்மாள் அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு துணை இருந்து எனக்கு உதவி செய்த அன்பு சகோதரர் பிரபு அவர்களுக்கும் எங்களுடைய நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எங்களுக்கு இந்த வாய்ப்பை வழங்கிய செந்தில் ராஜா மற்றும் அம்பிகா அவர்கள் குடும்பம் நீடூழி வாழணும். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு செல்வ செழிப்போடு சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமஸ்துதே மங்களே மங்களாதாரே மாங்கல்யே மங்களப்பிரதி மங்களார்த்த மங்களே ஸ்ரீ மாங்கல்யம் தேகிமே சதா.